தூத்துக்குடியில் விசிக தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தூத்துக்குடி எஸ் எஸ் மாணிக்கபுரம் அருகில் நேற்று மாலை ஆறு மணி அளவில் விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கேக் வெட்டி மாபெரும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் நந்தமிழர் தொழிலாளர் நலசங்க பொறுப்பாளர்கள் தலைவர் தாமோதரன், பொதுச் செயலாளர் ஜெயச்சந்திரன், பொருளாளர் ஸ்டீபன் ஜெபராஜ், கௌரவ தலைவர் துரை மற்றும் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட செயலாளர் கூடலிங்கம் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் நிர்மலா, தூத்துக்குடி மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்லஸ் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆறாவது வார்டு செயலாளர் முத்துக்குமார், ஏழாவது வார்டு செயலாளர் ராஜசேகர், ஒன்பதாவது வார்டு செயலாளர் சுடலைக்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் ஐந்து பேருக்கு தையல் மிஷின் மற்றும் நூறு பேருக்கு சேலை வேஷ்டி சட்டை, நூறு பேருக்கு அரிசி மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணங்கள் போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
தன்னுடைய பயணத்தை தொடங்கி இன்று விடுதலை சிறுத்தைகள் என்ற மாபெரும் இயக்கத்தை நடத்தி இந்த தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இயக்கமாக இன்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம் அனைவரையும் அரசியல் படுத்தி இருக்கிறார்கள். தோழர்களே, நீங்கள் அனைவரும் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அரசியலை புரிந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வெகுவாக ஆதரவு கொடுத்து தலைவர் செய்த தியாகத்திற்கு நாம் அனைவரும் அவரை முதலமைச்சராக இந்த தமிழ்நாட்டில் அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும். அதுதான் நாம் அவருக்கு செய்யும் கைமாறாக இருக்கும். தலைவர் தனது வாழ்நாளை இந்த மக்களுக்காக அர்ப்பணித்த ஒரு தலைவருக்கு நாம் திருப்பி செய்யும் கைமாறு வெகு விரைவில் கோட்டையில் எழுச்சி தமிழர்கள் கொடியேற்றி அவர்களை முதலமைச்சராக அமர வைத்து பார்க்க வேண்டும். நாம் அனைவரும் அவர்கள் வழியை பின்பற்றி விடுதலை சிறுத்தைகளாய் அனைவரும் இணைந்து எழுச்சி பெற்று பணியாற்ற வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவுறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய பிறந்த நாள் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கும் ஒரே குரல் தலைவர் தொல் திருமாவளவனின் குரல் மாத்திரமே.
இன்றைய தினத்திலே தமிழகத்தில் ஒருவர் பேச்சை கேட்பதற்காக கூட்டம் கூடுகிறது என்றால் அது தலைவர் தொல் திருமாவளவனின் பேச்சை கேட்பதற்காக மட்டுமே. வேறு எந்த தலைவருக்கும் அப்படிப்பட்ட கூட்டம் வருவதே கிடையாது. பேசத் தெரியாதவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியிலே தடுமாற்றமின்றி தமிழிலே அழகு தமிழிலே பேசும் ஒரே தலைவர் தொல் திருமாவளவன். எல்லாவற்றிற்கும் மேலாக எந்தவித அச்சமும் இன்றி நாடாளுமன்றத்திலே இருக்கின்ற அந்த பிஜேபி கூட்டத்திற்கு நடுவிலே சிங்கமாக கர்ஜிக்கின்ற ஒரே தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மாத்திரமே.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. புத்தர் பார்த்திருக்கீங்களா? அவர்தான். இயேசு பிரான் பார்த்திருக்கீங்களா? அவர்தான். வாழும் அம்பேத்கர், எங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் போராளி. அங்கனூர் அல்ல அல்ல குறையா எங்கள் அச்சய பாத்திரம். அங்கனூரின் அல்ல அல்ல குறையாக எங்க அச்சய பாத்திரம். யாருக்கும் எந்த நிகழ்வுனாலும் சரி, இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடோடி வரும். பாராளுமன்றத்தில் கர்ஜிக்கும் எங்கள் சிறுத்தை, ரெண்டு நாள் சிறுத்தை கரிகால வளவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கையெல்லாம் பாத்தீங்கன்னா காத்து போயிருக்குமா? நீங்கெல்லாம் கை கொடுத்து கை கொடுத்து எல்லா மக்களுக்கான உரிமை போராளி வாழும் வரலாறு சொல்றதுக்கெல்லாம் வார்த்தையெல்லாம் கிடையவே கிடையாது. எவனுக்கு சிம்ம சொப்பனம் ஜாதி, அதாவது ஜாதி வெறியர், வெறியர்களுக்கு சமத்தாடி நாடு மண்டல சுத்தியில வச்சு ஒரே போர்தான். அந்த அளவு அவர் பேச்சு அடிக்க மாட்டார், அரவணைப்பார். பாசம் மிகு எங்க தலைவர் பல போராளி. நடந்து வந்தா அதிரும். கால் வீக்கத்தை பத்தி பார்த்துருக்கீங்களா? ரெண்டு காலம் அப்படியே வீங்கி போயிருக்கும். மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அவரை மாதிரி எல்லாம் இன்னும் பிறக்கவே முடியாது. இப்ப இல்ல, ஒரு தலைவனை நீங்க காட்டுங்க. கல்யாணம் முடிக்காம தனக்காக எதுக்கும் சொத்து கேட்காம நாங்கெல்லாம் எதுக்கு அவர் பின்னாடி நிக்கிறோம்? எங்க அண்ணன் என் தலைவர் தொல் திருமாவளவன் கட்டி கொடுப்பாருன்னா வாக்களிச்சு போட. நாளைக்கு எனக்கு ஏதாவது துயரம் நடந்தால், மரணமே நான் அடைந்தாலும் அவர் வந்து என்னுடைய போட்டாவிற்கு ஒரு மாலை அணிவிப்பார். அது போதும் எங்களுக்கு. தலைவா, இப்பிறவியில் இல்லை எப்பிறவியிலும் நீதான் எனக்கு தலைவர், நீங்களா எங்களுக்கு வரணும்.
ஆ.